Tube Tamil வணக்கம். இஸ்லாத்தை எதிர்த்து ஜெர்மனியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களில் போலீஸ்காரர் ஒருவருக்கு கத்தி குத்து, ஆர்ப்பாட்டக்காரர்களில் பலருக்கு கத்தி குத்து. இஸ்லாத்திற்கு எதிரான கடுமையான எதிர்ப்பிரச்சாரத்தை செய்து வருகின்ற ஜெர்மனியினுடைய பிரபல அரசியல்வாதிக்கும் விழுந்தது குத்து. கத்தி குத்தில் ஈடுபட்ட நபரின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம். இந்த தாக்குதலில் யாரும் மரணமடையவில்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் எத்தனை பேர் படுகாயமடைந்தார்கள் என்பதை இன்னமும் சரியாக கூறவில்லை. ஜெர்மனியில் இருக்கின்ற மேன்ஹெய்ம் என்கின்ற நகரத்தில் நடைபெற்றிருக்கின்றது. பகல் 11:30 மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய பிரபல இஸ்லாம் எதிர்ப்பாளர் காயம் என்று பில்ட் பத்திரிகை எழுதியிருக்கின்றது. எத்தனை பேர் காயம் என்ற விவரத்தை அவர்களும் எழுதவில்லை. கத்திக்குத்துக்கு இலக்கான மிச்சேல் மிசைல் ஸ்டோசன்பேர்கர் இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் முன்னர் இஸ்லாம் உட்பட துவேச பேச்சுக்களை பேசி தண்டனை பெற்றவர் என்று கூறப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்ற தேர்தலை உசுப்பேற்றி விடுவதற்காக நடைபெற்ற ஓர் ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் கத்தியால் குத்திய நபர் முதலில் போலீசாருடன் மோதி கீழே விழுந்து பின்னர் எகிரி பாய்ந்து வந்து இன்னொரு போலீசார் பிடிக்க வருகின்ற பொழுது அவருடைய தொடையில் ஒரு தடவை கத்தியால் கீறி இன்னொரு போலீஸ்காரருக்கு வயிற்றில் குத்த செல்லுகின்ற காட்சி வரை காணொளி வெளியாகி இருக்கின்றது. பின்னர் இவரை சுட்டு பிடித்திருக்கின்றார்கள் என்பது கருத்தாக இருக்கின்றது. இப்போது பாலஸ்தீனம் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளின் மத்தியில் இவ்வாறான அரசியலினுடைய அபாயங்களை இது காட்டுவதாக இருக்கின்றது. இதுபோல இன்னொரு சம்பவம் பாலஸ்தீனம் மேற்கு கரையில் நடைபெற்றிருக்கின்றது. இரண்டு இஸ்ரேலியர்களை திடீரென ஒரு நபர் காரினால் மோதி கொன்றார். இந்த இருவரும் மரணமடைந்து விட்டார்கள். இது குறித்து ஹமாஸ் அமைப்பு எழுதுகின்ற பொழுது, இது மக்களினுடைய இயற்கையான எதிர்ப்பு, எதிரிகளினுடைய அடாவடித்தனத்திற்கு மக்கள் தரும் பரிசு என்று எழுதியிருக்கின்றார்கள். இதேவேளை பிரிவினைவாதம் கேட்டால் என்ன ஆவது? நேற்று முன்தினம் கூறிய செய்தியிலே ஸ்பானியா நாடு பாலஸ்தீனத்திற்கு 2 ஸ்டேட் வேண்டும் என்று கேட்கின்றது. அப்படியானால் தன்னுடைய சொந்த நாடாகிய ஸ்பானியாவில் கட்டலோனியா மக்கள் பிரிவினை கேட்டதனுடைய முடிவு என்ன என்ற ஒரு கேள்வி இருந்தது. இப்பொழுது பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் நிறைவேறி இருக்கின்றது. கட்டலோனியாவை ஸ்பானியாவிலிருந்து பிரித்தெடுக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்த அரசியல் தலைவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டமானது இப்பொழுது ஸ்பானிய பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டு அந்த சட்டம் விலத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்ற இடம் வந்திருக்கின்றது. இது காரணமாக தேர்தலில் பெரு வெற்றி பெற்று ஆனால் பிரிவினைவாதி என்ற நிலையில் கைது செய்யப்படக்கூடிய அபாயம் இருந்ததனால் தானாகவே நாட்டை விட்டு வெளியேறி சென்ற முன்னைய கட்டலோனியா அதிபராக இருந்த கார்ல்ஸ் புய்க்டிமண்ட் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்ப இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த தீர்மானத்தை இப்போதைய ஸ்பானிய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் கொண்டு வந்திருக்கின்றார். இவர் ஸ்பானியாவில் சமீபத்தில் வந்த பிரதமர்களில் மிகவும் பிரகாசமான ஒரு பிரதமராக இருப்பது குறிப்பிடத்தக்கது. 177 வாக்குகள் ஆதரவாகவும் 172 வாக்குகள் எதிராகவும் விழுந்திருக்கின்றன. வெறும் 5 வாக்குகளிலேயே இந்த வழக்கு தள்ளுபடி பிரேரணை வந்திருக்கின்றது. இதை கடும்போக்குவாதிகள் எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது.
ஒரு காலத்தில் குற்றவாளிகள் பயங்கரவாதிகள் என்று கொண்டு வரப்பட்ட சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அவர்களுக்கு முற்றான விலக்களிப்பது என்பது மற்ற நாடுகளும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முன் உதாரணமாக இருப்பது கவனிக்கத்தக்கது. ஸ்பானியாவினுடைய முன் உதாரணம் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏன் உலக நாடுகளுக்கும் கூட ஒரு சிறந்த முன்னுதாரணமாக ஸ்பானியா பல காரியங்களை செய்து வருவதை மறுத்துவிட முடியாது. ஒரு காலத்தில் ஐரோப்பாவில் பொற்காலம் கண்ட ஸ்பானியாவினுடைய வரலாறுகள் இப்பொழுது மறுபடியும் மீண்டு வருவது போன்ற நினைவுகளை இந்த ஸ்பானியாவினுடைய பிரதமர் பெட்ரோ சஞ்சஸ் உள்ளிட அவர்களுடைய கட்சியினர் செய்கின்ற தீவிரமான முடிவுகளில் தெரிகின்றது. ஒரு நாடு சுய பாதுகாப்பிற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவது ஒரு காலமும் போராக அமையாது என்று நேட்டோ செயலர் கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் போர் பரவலாக்கம் என்று கூறுகின்றார். உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலானது உக்ரைன் தன்னை பாதுகாப்பதற்கான போரை எங்கெங்கு தாக்குதலை நடத்தி தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ அங்கெல்லாம் தாக்குதலை தன்னுடைய எதிரி நாடின் மீது நடத்தி தன்னை பாதுகாத்துக் கொள்ளுகின்ற பொழுது அது போராக அமையாதென்றும் அதை ஆதாரமாக வைத்து இன்னொரு நாட்டிற்குள் யுத்தத்தை கொண்டு போக வேண்டிய தேவையில்லை என்றும், இது புட்டின் எடுத்த போர் அவருடைய நாடே அதை சந்திக்க வேண்டுமே அல்லாமல் மற்றபடி இதில் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று நேட்டோவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அனைவரையும் சந்தித்து பேசிய பொழுது நடைபெற்ற கருத்தாடலில் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யாவிற்கு உள்ளே நுழைந்து தாக்க முடியும் என்று நேட்டோவினுடைய செயலர் நேற்று முன்தினம் கூறியதன் பின்னதாக எழுந்த கேள்விக்கு பிராக் நகரில் வைத்து இந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். மேலும் அடுத்த 5 வருடங்களுக்கு 100 பில்லியன் யூரோக்களை கண்டிப்பாக உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் கூறினார். நேட்டோ முதல் கட்டமாக 40 பில்லியன் யூரோக்களை உக்ரைனுக்கு வழங்குவதற்கு இணங்கியிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.